வணக்கம் தோழர்களே. நமக்கே பார்க்க சகிக்கலைங்க, ரொம்ப பாவமா இருக்கு, ரொம்ப பரிதாபமா இருக்கு. போற வர இடம்லாம் புடனிலே அடி வாங்குறாங்க. RSS BJP சங்க பரிவார் கும்பல் போற இடம் ஃபுல்லா அடி வாங்கிட்டு கிடக்கு. எனக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கிறது மாத்திரம் இல்லைங்க, எதிரியா இருந்தாலும் இந்த அடி வாங்கக்கூடாதுன்ற அளவுக்கு அடி வாங்குறாங்கன்னா பாத்துங்களேன். நேத்தெல்லாம் கர்நாடகத்துல மொத்தமா செஞ்சு முடிச்சு விட்டாரு ராகுல் காந்தி. கர்நாடகத்துல சோலி முடிக்கப்பட்டது, மொத்தமா தொடச்சிருக்கிறார். அந்த அடி போற இடம் பூரா மக்கள் பயங்கர வரவேற்பு. பஸ்ல போய் மக்களை கவர் பண்ணி அத்தனை பேரும் வந்து கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க. ஐ உனக்கு தயப்பா ஓட்டு, நீ கிளம்புப்பா அப்படின்ற அளவுக்கு ஆயிப்போச்சு. இன்னொரு பக்கம் அப்படியே போனீங்கன்னா அமேதி தொகுதி, அங்க ராகுல் காந்தி போட்டியிடுற இன்னொரு தொகுதி அமேதி தொகுதியில நம்ம அக்கா ஸ்மிருதி இராணி தான் எடுத்து போட்டி போட்டு போன முறைலாம் ஜெயிச்சே போட்டாங்க. ஆனா இந்த முறை உள்ள போறப்ப வச்சு செய்யறாங்க நம்ம ஆட்கள். நான் என்ன வேணும், என்ன பண்ணணும், என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்டு காலி பண்ணிருக்கிறாங்க அங்க நிக்கிற இளைஞர்கள். இது அப்படியே போனீங்கன்னா குஜராத்ல வேற லெவல். அங்க பாத்தீங்கன்னா ராஜபுத்திர நம்ம பங்காளிங்க போற இடம்லாம் போலேர் தான். நேத்து ராம்நகர்ல போய் பிரச்சார கூட்டத்துக்குள்ள நுழைஞ்சு துவம்சம் பண்ணியிருக்காங்க. இந்த வயலுக்குள்ள நுழைஞ்ச யானை மாதிரி மொத்தமா அழிச்சு விட்டுருக்குறாங்க. பார்க்கவே ரொம்ப பரிதாபமா இருக்குங்க. அப்புறம் அவங்களுடைய பங்காளிங்க நம்ம தெலுங்கானால அவர் போட்டாவே போடாம போஸ்ட் அடிச்சு அதுல ஒரு பக்கம் மோடி குரூப்பா அசிங்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் தூக்கி நிப்பாட்டலான்னு போன நம்ம அக்கா குஷ்பு 50 பேர் கூட போகலையாம். குஷ்பு அக்காவை பார்க்க கூட 50 பேர் போகலன்னா என்ன கொலவெறியா அந்த மக்கள் இருக்காங்கன்னு பாருங்க. இப்படிதாங்க போற வர்ற இடம்லாம் போடலில போலேர் போலேன்னு தட்டுறாங்கன்னா எனக்கே பரிதாபமா இருக்குன்னா பாருங்க. அப்ப காவிகளுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. நேத்து கர்நாடக மாநிலத்துல பிரச்சாரத்துக்கு போனவர் 2-3 பஸ்ல ஏறி இறங்கி மாணவர்களை சந்திச்சிருக்கிறார். இந்த பஸ்ல பொதுமக்களை சந்திக்கிற போது உள்ள போனோடனே ஒரு பெரியம்மா, ஒரு 60+ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அம்மா, அவங்க போய் கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வீட்டுக்காரர் இறந்து போயிட்டார் போல இருக்கு சமீபத்துல. உடனே இவரு அந்த உளவியலை புரிஞ்சுக்கிறது இருக்குல்ல, அது பெரிய விஷயமா இருக்கு. அவங்க அவர் படம் இருந்தா காட்டுங்கன்னே அவர் படத்தை காட்டுறாங்க. உடனே அவர் பேசி கட்டி பிடிச்சி சந்தோஷமா இருங்கம்மா, பரவாயில்ல நாங்களா இருக்கோம் உங்களுக்கு அப்படின்னு சொன்னோடனே அந்த அம்மா அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. நீங்க உளவியல்னு ஒண்ணு இருக்குல்ல, ஒரு தலைவர் எப்படி இருக்கணும்னு நமக்கு அடிக்கடி ஆசையா இருக்கும் பாக்குறதுக்கு. நம்ம மோடியவே பார்த்து நொந்து போயிருக்கோமா 10 வருஷம். கலர் கலர் குல்லா வைக்கிறது, கலர் கலரா நம்ம காசுல கோட்டு தச்சு போடுறது, 20 லட்சம் 30 லட்சத்துக்கு கோட்டு தச்சு போடுறது, கூலிங் கிளாஸ் மட்டும் 6 லட்சம் 7 லட்சத்துக்கு போடுறது, எழுதுற பேனாவை 12 லட்சத்துக்கு வாங்குறது, குடிக்கிற சூப்பை 3.5 லட்சத்துக்கு குடிக்கிறது, இப்படியே இருந்துட்டு தனியா நின்று போட்டாவுக்கு போஸ் கொடுக்கறதே பொழப்பா வச்சிருக்காரு நம்ம ஜி மோடி. அவரை பார்த்து பார்த்து சலிச்சு போன மக்களுக்கு இயல்பா ஓடி வந்து கை கொடுக்குற மனுஷன் மேல அன்பு இயற்கையாவே வருது. அதுதான் அங்க நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், கார்ல போயிட்டு இருக்காரு, கஷ்டப்பட்டு ஒருத்தர் ட்ரக்கை ஓட்டிட்டு போறாரு, பெரிய லாரி, சரக்கு லாரிய டக்குன்னு நிப்பாட்டி அந்த லாரியை நிப்பாட்டி லாரியில ஏறிட்டாரு. லாரியில ஏறி நிக்கவும் சரக்கு லாரி பையனை அந்த டிரைவரோட பேசிக்கிட்டே போய் ஒரு இடத்துல காப்பியை குடிச்சிட்டு எல்லா டிரைவர்களையும் மொத்தமா சந்திச்சு என்ன பண்ணுது, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பேசினோடனே அவங்க அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு போறாரு, ஒரு மெக்கானிக் ஷாப் போறாரு. அந்த மெக்கானிக் எவ்வளவு கஷ்டப்படுறாரு, அவருடைய வாழ்க்கை சூழல் என்னன்னு தெரிஞ்சுக்கிறாரு. அவர் கை கொடுக்கும்போது கையெல்லாம் கிரீஸா இருக்குங்க, கை கொடுக்கலங்க அப்படின்றாரு. அட பரவாயில்ல, நீ உழைக்கிற மனுஷன் அப்படின்றாரு. ஹரியானா பக்கம் போறாரு, விவசாய பெண்களை பாக்குறாரு, அவங்களோட உரையாடுறாங்க, அவங்க சாப்பாடை வாங்கி சாப்பிட்றாரு. அண்டர்லைன் ஏன் தெரியுமா பண்றேன், இந்த பார்ப்பனியத்தை தூக்கி பிடிக்கிற காவி கும்பலுக்கு ஒரு திமிர் இருக்கு. தலித்துகள் வீட்டில் நாங்கள் போய் சாப்பிட்டோம், தலித்துகள் வீட்டு, நீ என்ன புனிதனா, மனுஷன் தானே, நாங்க என்ன வேற எதுனா இதவா தின்னுட்டு இருக்கோம், என் வீட்டில் வந்தாலும் ஜோறு தானே இருக்கும். அப்ப அதை உட்காந்து பயங்கரமா உருட்டிட்டு இருப்பாங்க. அதை ஒரு வேலையாவே பண்ணிட்டு போறானெல்லாம் புடனில் அடி வாங்குதுங்க இந்த கும்பல். அந்த வேலையை செய்யாம இயல்பா அந்த மனிதர்களோடு மனிதர்களாக வாழ்ற ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அப்புறம் அவங்கள கூட்டிட்டு போய் தான் வீட்டில் உட்கார வச்சு சாப்பாடை போட்டு அப்புறம் அவங்க கேட்குறாங்க அந்த அம்மா கிட்ட, சோனியா அம்மாட்ட, எப்ப கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க, ஒரு பொண்ணு பாருங்க அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பேசுற மாதிரி அவ்வளவு இயல்பா இருந்தார். அதே மாதிரிதான் மேகாலயாலாம் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜில் பேசுறா இருந்தாச்சு, காலேஜவே மூடிட்டாங்க, அதெல்லாம் பேசப்படாது, உள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு அவ்வளோ நெருக்கடி அந்த ஊருக்குள்ள. அப்புறம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மாணவர்கள் திரண்டு இவர் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. பெரிய அலப்பறையாகி போச்சு. அதெல்லாம் நம்ம பேசியிருக்கோம், உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். அப்ப எளிமையா இருக்கிறாங்க. இதே பெங்களூர்ல போன எலெக்ஷன்ல, சட்டமன்ற எலெக்ஷன்ல வீதி வீதியா போய் ஓட்டு கேட்கிறாரு, வீடுகள்ல போய் இறங்கி ஓட்டு கேட்கிறாரு. அப்படி ஓட்டு கேட்டு போகும்போது பாதுகாப்பு கருதி ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட், அந்த பெண்கள் ராகுலை பார்க்க ஆசையா வந்து இந்த கேட்டை பிடிச்சி இப்படி நின்றுட்டு இருக்காங்க. பூட்டு இருக்கு கேட்டு, என்னன்னு கேட்கிறாரு, உங்க பாதுகாப்பு கருதி. ஏய் திரையா, நான் பாதுகாப்பு அப்படின்னு திறந்த பிறகு பெண்கள்லாம் ஓடி வந்து அவர் கூட கை கொடுத்துட்டு போட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்து ஏ அப்படின்ட்டு போனாங்க. இதையும் நம்ம பேசிட்டோம். ஏன் அதை சொல்றேன்னா, ஒரு தலைவன் எப்படி எளிமையா இருக்கணும், எப்படி அணுகுவதற்கு எளிமையா இருக்கணும் அப்படின்றத போற போக்குல ராகுல் காந்தி மேல ஒரு லவ் வர்றதுக்கு காரணமா இருக்கு. நேத்து என்ன ஆகி போச்சுன்னா, பஸ்ல போகும்போது ஒரு அம்மா வந்து தான் வீட்டுல இருக்கிற துக்கத்தை ராகுல் காந்திக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன, அப்புறம் தனக்கு நெருக்கமா நேசிக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். அதோட பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற பொண்ணுங்க பூரா என்ன பண்றீங்க, வேலை எப்படி போகுது, உங்க ஒர்க்கெல்லாம் நல்லா போகுதா, பெண்களுக்கு எதுல பிரச்சனை இருக்கு, என்ன ஏது எல்லாத்தையும் கேட்கிறாரு. எல்லாரும் வந்து செல்ஃபி எடுக்கிறாங்க. இவரே போனை வாங்கி செல்ஃபி எடுத்து கொடுக்குறாரு. டிரைவர் என்னை பாக்குறாரு, அவரும் செல்ஃபி எடுக்கிறாரு. பாருங்களேன்,
Yeah, how are you? All of you are going to college? So IT you want to do? Software development, all of you. क्या कहाँ जा रही हैं? कहाँ जा रही हैं आप? And what does she do?
ನೀವೇನ್ ಮಾಡ್ತೀರಾ?
Medical, क्या medical में क्या करते हैं? अच्छा. So what do you code in? What language? Namaskar, namaskar.
No, no,
Come, come.
thank you so much.
This is, I find many children, they don't do what they want to do, they do what the parents want them to do. What did he say?
He said, he was sugar patient. I'm shivering. No qualified, very humble.
Can I see a picture?
See, he has done French, German, and also he has gone France, and also he had association with all these people.
Smart looking guy. In our manifesto, we have a program for women where all bus travel in Karnataka will be free. So you think it's a good idea?
Actually, we used to travel by bus because metro is not there.
ಏನ್ ಕಷ್ಟಗಳಿದೆ ನಿಮ್ಗೆ ಬಸ್ ಟ್ರಾವೆಲ್ ಅಲ್ಲಿ?
We have timings. We need to punch it also. So we should reach as per office timing.
And as a woman, what is the most difficult thing that you face? Rush in a bus.
Thank you. I'll keep praying for you and your family, okay?
I'll do.
May God give you a long, long life with all the blessings. Thank you. Take care, sir.
Bye.
பாத்தீங்கல்ல, ரொம்ப இயல்பா. அதோட எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் என்ன தெரியுங்களா? ஒரு அம்மா பஸ் ஏற வர்றாங்க. அவங்களுக்கு இந்த பஸ்ஸுக்குள்ள ராகுல் காந்தி இருக்காங்களான்னு தெரியல. அந்த அம்மா பஸ் ஏற அவசரமா வேலைக்கு போறதுக்காக அந்த அம்மா வந்து பஸ் ஏறுறாங்க. அந்த பொண்ணு என்ன பண்றாங்கன்னா, ராகுல் காந்தி இறங்கி வர்றதை பார்த்துட்டு ஏ அப்படின்றாங்க. ஏன் என்னன்னா, நம்ம வீட்டுக்கு, நம்ம பாட்டி தாத்தா வீட்டுக்கெல்லாம் போன உடனே பாட்டி தாத்தா அவங்க நம்ம அப்படியே கண்ணை தடவாங்க தெரியுமாப்பா, வந்துட்டியப்பா அப்படின்வாங்கல்ல. அது போல அந்த பொண்ணு அவர் கண்ணத்தை தடவி அப்படி ஒரு லவ்வா இது பண்ணாங்க. உடனே இவர் அவங்க தோல்ல கை போட்டு போட்டோ எடுத்து அவருக்கு கை கொடுத்துட்டு பக்கத்துல இருக்க பெண்களோட கை கொடுத்து பேசினாங்க பாருங்க. சும்மா அதிரடியா இருந்துச்சுங்க பாக்குறதுக்கேவும். இந்தியா கூட்டணி அடிச்சு ஆடுற இடத்துல இருக்கு. கர்நாடகத்துல ஆல்ரெடி இந்த கும்பல் போய் பாலியல் பலாத்காரம் செஞ்சு அதை மறைச்சு அப்பனும் மகனும் மாட்டியிருக்கிறானுங்க. பிரிஜ்வல் ரேவண்ணா தான் ஒரு பாலியல் குற்றவாளினா அவங்க அப்பா மேலேயும் பாலியல் குற்றச்சாட்டு இருக்கு, பாலியல் குற்றச்சாட்டு வழக்குகள் இருக்கு. இப்ப அப்பனும் பையனும் இருந்துக்கிட்டாங்க. அந்த அப்பனும் பையனுக்கும் பாலியல் ஜல்சா பார்ட்டியில உறவு அப்படியே நெருக்கமா இருந்தாங்க. இன்னைக்கு நாரி நசம் ஒழிஞ்சு போச்சா கர்நாடகா. இந்த பயணம் அப்படின்றது பெண்களிடமும் மாணவர்களிடமும் குழந்தைகளிடமும் பெரிய ஒரு அன்பை காங்கிரஸுக்கு சம்பாரிச்சிருந்திருக்கு ராகுல் அவர்களால. அவர் இன்னொரு இடத்துல போய் பேசுறாரு, பொண்ணுங்க அப்படி பேசுறாங்க, பயங்கரமா பேசுறாங்க. எங்க போறீங்க? எனக்கு காலேஜ் போறோம். எங்க இருக்கு உங்க காலேஜ், என்ன படிக்கிறீங்க, என்ன ஏது, ஒரு அண்ணன் மாதிரி நின்று கேட்கறது இருக்குல்ல. பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமா போட்டோ எடுத்துக்கிட்டே எல்லாம். இதுதாங்க நீ கத்தி கத்தி பாருங்கள், ராகுல் காந்தி வந்தால் பாகிஸ்தான் சந்தோஷம் அடையும். சரி, இப்ப என்ன சொல்ல வர்ற? ராகுல் காந்தி என்ன பாகிஸ்தான்ல இருக்காரு? ராகுல் காந்தி பிரதமர் வந்தால் பாகிஸ்தான் சந்தோஷப்படுறதுக்கு உனக்கு கூறு வேணாம். இன்னொன்று கூட வச்சுக்கோங்க, ராகுல் காந்தி அவர்கள் வந்தால், இந்தியா கூட்டணி வந்தால் எல்லா இடஒதுக்கீடையும் புடுங்கி இங்க முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க. இடஒதுக்கீடு மொத்தமா காலி பண்ணதே இந்த குரூப் தான். உங்களுக்கு நல்லா தெரியும், பல முறை பேசிட்டோம். மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தோடைய ஸ்காலர்ஷிப்பை காலி பண்ணது மோடி. அப்புறம் போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை காலி பண்ணது மோடி. அதுக்கப்புறம் நீட்டு தேர்வின் மூலமா இடஒதுக்கீட்டை காலி பண்ணது மோடி. அதே மாதிரி புதிய கல்விக் கொள்கையின் மூலமா இடஒதுக்கீடே இல்லாம ஆக்குனது மோடி. அதோட ஸ்காலர்ஷிப் இல்லாம ஆக்குனது மோடி. இப்படி எல்லாத்தையும் கெடுத்து இந்துக்களை அப்புறம் தெருவில் நிக்க வச்சது மோடி. ஆனா அவர் என்ன சொல்றாரு? இந்துக்களிடம் இருப்பதை பறித்து இஸ்லாமியர்கள் கொடுத்துருவான். ஏன் இஸ்லாமியர்கள்னா தெருவிலையா தெரிஞ்சாங்க? அவனை எங்க ஊர் ஆளுங்க தானையா, இஸ்லாமியர்கள் எங்க அண்ணன் தம்பி தானையா? எனக்கு ஒரு பங்குனா அவங்களுக்கு ஒரு பங்கு. இது உனக்கு என்ன வலிக்குதுன்னு நான் கேட்கிறேன். உங்களுக்கு என்ன வலிக்குது நான் கேட்கிறேன். அப்ப வேணும்னே ஒரு மத கலவரத்தை தூண்டுறதுக்கு நீங்க அதெல்லாம் அந்த காலம் மலையேறி போச்சு. மக்கள் முழிச்சுக்கிட்டாங்க. நேத்து ராஜ்புத்துகள் கூட்டத்துல நம்மளை இந்துக்கள்ன்ற போர்வையில பிஜேபி ஏமாத்திட்டு இருக்கான், கவனமா இருக்கணும்னு ஒரு தலைவர் பேசியிருக்காரு. எனக்கே ஆச்சரியமா போச்சு. ஏன்னா அவங்க கண்ணை மூடிக்கிட்டு பிஜேபி நம்பின ஒரு கூட்டம். இஸ்லாமியர்களுக்கு நம்ம இடத்த பிடுங்கி இஸ்லாமியர் கொடுப்பான்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்றாரு மோடி. அது சுத்த பொய். நம்முடைய போராட்டத்திற்கு இஸ்லாமியர்கள் ஆதரவாக நிற்கிறார்கள்னு இது பேசியிருக்கிறாரு. அது இன்னும் அவங்களுக்கு பெரிய பின்னடைவா இருக்கு. இப்போ உங்களுக்கு புரியுதா? தெரு தெருவா என்ன பேசுறதுனே தெரியாம 10 ஆண்டுல ஒன்னும் செய்யாம உட்காந்து உருட்டி மேக்கப் போட்டு நல்லா தின்னுட்டு பொதுமக்கள் காசை காலி பண்ண மோடி கும்பல் இன்னைக்கு கதறிக்கிட்டு கிடக்கு. அதுல ஒரு அக்கா இருப்பாங்க, சிலிண்டர் 400 ரூபா அப்படின்னும் போது ஐயோ விலை ஏறி போச்சு, பெட்ரோல் 65 ரூபா, 69 ரூபா, 70 ரூபா, ஐயோ விலை ஏறி போச்சுன்னு கேஸ் சிலிண்டரோட தெருவில் உருண்டவங்க தான் நம்ம அக்கா ஸ்மிருதி இராணி. நிறைய போட்டோஸ் நீங்க பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் எடுத்து போடணுன்றதே இல்லை. அந்த ஸ்மிருதி இராணி அக்கா இன்னைக்கு அமேதி தொகுதியில ராகுல் காந்தியை எடுத்து போட்டி போடுறாங்க. போன முறை ஜெயிச்சிட்டாங்க. அதனால அவங்களுக்கு என்ன நினப்புனா இந்த முறையும் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு போய் உட்காந்து மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்றாங்க. என்ன பிரச்சாரம் பண்றாங்க? நாங்க என்ன பண்ணிருக்கோம், ஆ ஊ இது அதுன்னு பிரச்சாரம் பண்றாங்க. பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு பையன் நின்று கேட்டுக்கிட்டு இருக்காரு, இப்போ உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, என்ன வேணும் உங்களுக்கு, இப்ப என்னவா அப்படின்னு கேட்டதுல நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்காங்க பாருங்க.
आधे घंटे में खाली कराओ भैया, वरना जमीन के सामने मैं आके बैठ जाऊंगी।
பாத்தீங்கல்ல, இதுதான் பிஜேபி கும்பல் அடி வாங்குறது. அதோட பாத்துங்க, ராம்நகர் தொகுதியில நேத்து உள்ளேயே போய் பிஜேபி காரங்க நடத்துற பொதுக்கூட்டத்துல போய் உள்ள போய் கலாட்டா பண்ணி பேச விடாம ஆக்கி பாதியிலே கூட்டத்தை விட்டு ஓட விட்டு ஒரு கதி கலங்க வச்சுட்டாங்க. குஜராத் ராம்நகர் முக்கியமான தொகுதி, அதுல உண்டு இல்லைன்னு பண்ணியிருக்கிறாங்க ராஜ்புத்துக்கள். நானா நினைச்சிட்டு இருக்கீங்க எங்களை கிள்ளுக்கிற நினைச்சிட்டு இருக்கியா அப்படின்னு அடிச்சு ஓட விட்டுருக்காங்க. அதோட நம்ம அக்காவுடைய அமேதி தொகுதி இருக்குல்ல, அமேதி தொகுதியில பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க கல்லூரி பிள்ளைங்கிட்ட போய் ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க? ராகுல் காந்திக்கு தான், காங்கிரஸ் தான் அப்படின்ட்டாங்க. இது வேற பார்த்து வயித்தால போயிடுச்சா நம்ம ஐயா ஜிக்கு. பாருங்களேன்.
कौन जीत रहा?
कांग्रेस।
अच्छा,
अब की बार कांग्रेस को वोट देना है हमें, कांग्रेस को। यस, कांग्रेस को वोट देंगे।
कांग्रेस को वोट देना है।
यस, यस।
अच्छा।
இதுக்கிடையில தெலுங்கானா ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு அவர் வந்து இந்த பிஜேபி கூட சேர்ந்துக்கிட்டு கூட்டணியில இருக்கிறாரு. சரி, கூட்டணியில இருந்தா கூட்டணி தர்மம்னு ஒண்ணு இருக்கும்ல, இவங்க எதை வெளியிட்டாலும் அந்த போட்டோவெல்லாம் போட்டு போப்பாங்க, அது எல்லா மாநிலத்திலும் நடக்கும். இங்க என்ன பண்ணிருக்காரு, மோடி போட்டோ அமித்ஷா போட்டோ போட்டா ஏற்கனவே பக்கத்து ஸ்டேட்ல பாலியல் பலாத்காரம் பண்ணி, பாலியல் சுரண்டலை பண்ணி, பாலியல் வல்லுறவு பண்ணி அவ்வளவு கேடு கட்டு போயிருக்க அவங்க பேரை. அவங்க போட்டா போட்டா நமக்கும் ஓட்டு போட மாட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு மோடி அமித்ஷா போட்டாவே இல்லாம இவங்க ஒரு தேர்தல் அறிக்கையை தயார் பண்ணி மேடையில வெளியிடுறாங்க. இதுல மேலிட பொறுப்பாளர்களா பிஜேபி காரரும் வந்து அதுல கலந்துக்கிறாரு. சித்தார்த் ராஜ் அந்த மேலிட பொறுப்பாளர், அவர் போய் அசிங்கப்பட்டார், என்னடா ஒரு போட்டா கூட போடல அப்படின்னு. கடைசியில் அவர்கிட்ட கொடுத்தா நான் வாங்கலப்பா, எங்க தலை போட்டா இல்லாட்ட நான் வாங்க மாட்டேன்ட்டாரு. ஆக அவங்க கூட்டணி அப்படி அத்துக்கிட்டு போகுது. அங்க போய் ஒரு சட்டமன்ற தொகுதியில ரமேஷ்னு, சிஎம் ரமேஷ்னு ஒருத்தர், அவரை ஜெயிக்க வைக்கிறதுக்காக எங்க அக்கா குஷ்பு போயிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள போய் பேசுங்கக்கானா அக்கா என்ன சொன்னாங்க, எனக்கு உடம்பு முடியல, ரொம்ப டயர்டாயிட்டேன் அப்படின்னாங்கல்ல. இப்ப போய் அங்கே ஆந்திராவில் போய் நிற்கிறாங்க நம்ம அக்கா. இப்படி தூரம் இருந்து வந்திருக்காங்களே, நாலு ஓட்டை போடுவோம், ரெண்டு பேரும் வேடிக்கையாவது பார்ப்போம்னு இருக்கணும்.
அதுவும் பண்ண மாட்டானுங்க. பிஜேபி மேல கொலவெறியா இருக்கிறாங்க. கடைசியில பார்த்தா குஷ்போகா கூட்டத்துல 50 பேர் கூட இல்லையா, 50 பேரே ஜாஸ்தியா அந்த கூட்டத்துல. அப்புறம் என்ன, அக்கா கடுப்பாகி காண்டாகி அங்கேருந்து பட்டுன்னு கிளம்பி போயிட்டாங்களாம். வேற என்ன பண்ண முடியும்? இங்க மோடி வந்தாலே பட்டுன்னு தான் கிளம்பணும். ஏன்னா இது சவுத் இந்தியா. அம்பேத்கர் சொன்ன மாதிரி மூளை இருக்கிறவங்க இருக்கிற ஆளு. காவிகளை கதற விட்டு பதற விட்டு ஓட விட்டு ஒண்ணு இல்லாம ஆக்கியிருக்கு இந்தியா. இப்போ ஒட்டுமொத்த இந்தியாவும் மோடி கும்பலுக்கு பாடம் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு நல்ல ஜனநாயக அடையாளம்.